சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை இருபத்தி ஆறு முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சிட்டாங்க அண்ணே. மேடையிலே வருந்திய அதிமுக பிரமுகர். அமைச்சர் விழா மேடையில் பரபரப்பு. புதுக்கோட்டையில் என்ன நடந்தது? புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வெள்ளைக்கொள்ளை கிராமத்தில் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் ரூபாய் ஏழு கோடி மதிப்பீட்டில் புதிய சாலை அமைத்து புதிய பேருந்து இயக்கம் தொடங்கும் நிகழ்ச்சி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் meyyanathan கலந்து கொண்டு புதிய வழித்தடத்தில் புதிய பேருந்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு வந்த அமைச்சரின் கார் நின்ற இடத்தில் அதிமுக மாஜிக்கள் ஜெயலலிதா, எடப்பாடி கே பழனிசாமி, விராலிமலை விஜயபாஸ்கர் படங்களுடன் கூடிய பதாகை ஒன்று பளிச்சிட்டது. இதனை அதிமுக பிரமுகர் ஆ க முத்து படத்துடன் வைத்திருந்தனர். அந்த பதாகையில் மாஜிக்கள் முயற்சியில் புதிய பேருந்து வசதி கிடைத்திருப்பதாக வாசகங்களும் இடம்பெற்று இருந்தன. ஆனால் இந்த பதாகை இருப்பதை திமுக ஒன்றிய நிர்வாகிகள் பார்த்தும் பார்க்காதது போல இருந்துவிட்டனர். ஆனால் காரிலிருந்து இறங்கிய அமைச்சர் இந்த பதாகையை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தார். அதன் பிறகு அங்கிருந்த சில திமுகவினர் அந்த பதாகையை அகற்றச் சொல்லி தூக்கிச் சென்றனர். இதனையடுத்து அமைச்சரை அதிமுக பிரமுகர் முத்து சமாதானம் செய்ய முயன்றார். தொடர்ந்து புதிய பேருந்து இயக்கத்தை தொடங்கி வைத்த அமைச்சர் meyyanathan விழாவில் பேசும்போது, இந்த சாலை ஊராட்சி ஒன்றிய சாலையாக இருந்ததை முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று ரூபாய் ஏழு கோடி மதிப்பீட்டில் கிராம சாலையாக மாற்றி நெடுஞ்சாலைத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இனி வரும் காலங்களில் அறந்தாங்கி ஆலங்குடி செல்லும் இருவழிச்சாலையாக மாற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் புதிய பேருந்து இயக்க தடையாக இருந்த மின் கம்பங்களும் மாற்றப்பட்டுள்ளன என்றார். முன்னதாக அதிமுக பிரமுகர் அ க முத்து பேசும்போது, இங்கு ஒரு நிகழ்ச்சியை செய்திருக்கிறார்கள். அது என்னை பொறுத்தவரை அமைச்சர் மற்றும் சேர்மன் ஆகியோருக்கு தெரியும். அரசியல் என்பது தேவைப்பட்ட நேரத்தில் பயன்படுத்துகின்ற பண்பு. நான் எம்ஜிஆரின் உண்மை தொண்டன் என்ற அடிப்படையிலே இதுவரை யாரேனும் குற்றம் சொல்லும் அளவில் நடக்கவில்லை. அமைச்சர் வருந்த வேண்டாம். நடந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வருந்துகிறோம். உணர்வு என்பது வேறு, உணர்ச்சி என்பது வேறு. உணர்ச்சியின் உந்துதலால் அதை வைத்திருக்கிறார்கள். உணர்ச்சி வசப்பட்டு தொண்டர்கள் செய்துவிட்டார்கள். தாங்கள் செய்த நல்ல காரியத்திற்கு பாராட்டுகிறோம் என்று அதிமுக மாஜிக்கல் படத்துடன் பதாகை வைத்ததற்கு பொது மேடையிலேயே அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் முன்னிலையில் வருத்தம் தெரிவித்துவிட்டு அமைச்சரின் அருகிலேயே அமர்ந்திருந்தார். இந்த சம்பவத்தால் அங்கு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.